புதுசாக ஒரு ரெசிபியை ட்ரை பண்ணுறேன்னு விபரீதம் ஆனது தாங்க மிச்சம். 2 வாரமாக ஃப்ரிட்ஜில் தூங்கிட்டு இருக்க சோளத்தை இன்றைக்கி எடுத்து செய்யலைன்னா வீணாக போயிடுமேன்னு நினச்சது ஒரு குத்தமாக போயிடுச்சுங்க. பையன் வேறு ஸ்கூல் விட்டு வந்து தான் ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்பான். அவனுக்கு இந்த சோளத்தை வேக வச்சு கொடுக்காம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது செய்யலாமேன்னு ஃபஸ்ட் டைமாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்தேங்க. அதுக்கு நான் இந்த சோளத்தை இந்த மாதிரி உதிர்த்து எடுத்துக்கிட்டேன். உதிர்த்து எடுத்த அந்த சோளத்தை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் டைம் பண்ணுறதால நான் ஃபுல்லாக சேர்த்துக்கல, கொஞ்சமாக தான் சேர்த்து ட்ரை பண்ணி பார்த்தேன். எடுத்து வச்சுருக்க அந்த சோளத்தில் 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிட்டேன். கடலை மாவு சேர்த்ததுக்கப்புறமா இதில் பாதி அளவுக்கு 1 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிட்டேன். கார்ன்ஃப்ளவர் சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக இந்த 65 மசாலா இருக்குது இல்லையா, அது சேர்த்துக்கிட்டேன். நம்ம நார்மலாக 65 செய்கிறோம்ல அதே மெத்தட் தான் இதுவும். 65 மசாலா சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக இதில் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிட்டேன். டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டேன். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு கொஞ்சமாக சில்லி பவுடர் சேர்த்துக்கிட்டேன். சில்லி பவுடர் சேர்த்ததுக்கப்புறமா தனியாத்தூள் சேர்த்துட்டு அது கூடவே ஜீரகத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு கரம் மசாலா அதையும் நல்லா தூவிட்டு ஒரு தயிர் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கிட்டேன். இல்லை தயிர் மட்டும் தான் சேர்த்துருக்கேன், லெமன் ஜூஸ் எதுவும் சேர்க்கல, இதுவே போதும்னு. அது நல்லா கிளறி விட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து நல்லா பேஸ்ட்டு மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டேன். இதை அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிச்சு தான் எடுக்க போகிறோம். இப்போ இந்த அளவுக்கு பேஸ்ட் அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷம் தட்டை போட்டு நல்லா ஊற வச்சுட்டேன். 5 நிமிஷம் நல்லா ஊற வச்சதுக்கப்புறமா ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதை அப்படியே பகோடா மாதிரி போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியது தான். நான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறதால இது எனக்கு சரியாக வரல. பகோடா மாதிரி வரும்னு நினச்சி அப்படியே எடுத்து போட்டால் எல்லாம் உதிரி உதிரியாக தான் வந்தது. போட்டு ஒரு நிமிஷம் தாங்க இருக்கும். நான் இது போட்டதுக்கப்புறமா பக்கத்துலேயே நின்று நான் திருப்பி திருப்பி விட்டுக்கிட்டு இருந்தேன்னா போட்ட ஒரு நிமிஷத்துலேயே பார்த்தாலும் பட பட படன்னு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த சோளம் பார்த்திங்கன்னா வெடிக்க ஆரம்பிச்சதும் எண்ணெய் எங்கே பார்த்தாலும் தெளிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் வேறு பக்கத்துலேயே நின்று திருப்பிக்கிட்டே இருந்தேன்னா மூஞ்சில் கையில் எங்கே பார்த்தாலும் பட்டு எரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்போ கூட நகராமல் அந்த சோளம் கறிடுமே நினச்சி திருப்பிக்கிட்டு இருந்தது ஒரு பெரிய விபரீதமாகிடுச்சுங்க. ஒரு தடவை பார்த்து உஷாராயிட்டேன்னா அடுத்த தடவை இந்த போடும்போது போட்டுட்டு ஒரு 10 அடி தள்ளி நின்றுட்டேன். கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா அடுப்பு ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் எண்ணெய் தெளித்து எண்ணெய்லாம் கீழே ஊற்றுனது தான் மிச்சம். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆனால் சூப்பராக இருந்துச்சுங்க. டேஸ்ட்டுக்காக வேணால் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் கொஞ்சம் போட்டதுக்கப்புறம் 10 அடி தள்ளியே நில்லுங்க. கடைசியில் உயிருக்கு விபரீதம் இல்லாமல் தப்பிச்சு.